மதிய வணக்கம். முல்லை இட்லி பூக்கள் அப்படியே பாருங்கள். ரோஜா பூக்கள், ஆறு வகையான ரோஜா பூக்கள், காகரட்டான், பவள மல்லிகள், காஸ்மோஸ், நித்திய மல்லி, அரளி பூக்கள், பட்ரோஸ் பூக்கள். எப்படிங்க எல்லா பூக்களும் இப்படி? அரளி பூக்களில் எல்லோ கலர், வெள்ளை நிற பூக்கள் பார்க்க பார்க்க ஆசையாக தாங்க இருக்குது. Chinese violet, plumeria, pink colour அரளி பூக்கள், ப்ளூமேரியா பெரிய சைஸ். அப்படியே பாருங்கள், ஜோடி புறா மாதிரி ஜோடி சேர்ந்து வந்திருக்காங்க. அடுக்கு செம்பருத்தி, ஜிமிக்கி செம்பருத்தி, ஒத்தை இதழ் சிகப்பு கலர் செம்பருத்தி, ரெட் கலர் அடுக்கு செம்பருத்தி, மினியேச்சர் செம்பருத்தி, அப்படியே ஆரஞ்சு ஷேடு செம்பருத்தி, ரெட் கலர் அடுக்கு செம்பருத்தி. பார்க்க பார்க்க அழகு தர மாதிரி பூக்கள்ங்க. அதனால தான் உங்களுக்கு எப்படி எப்படி டிசைனில் காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நான் டிசைன் டிசைனாக இன்றைக்கி பூக்களை வரிசைப்படுத்தி காட்டிகிட்ருக்கேன். ஒரு இட்லி பூக்கள் எவ்வளோ பெரிய பூக்கள் பாருங்கள். உண்மையிலேயேங்க என்னுடைய கிரா இது பேர குழந்த காலையில் போயிட்டு இவ்வளோ பூக்களையும் பறிச்சுட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மாடிக்கு போய் பிள்ளைய காணமேன்னு பார்த்தா ஒரு பெரிய தட்டு, ஒரு பேக், எல்லாத்துலேயும் பூக்கள்லாம் வந்ததுங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுமாங்க எனக்கு. அப்பப்பப்பப்பா இவ்வளோ பூக்களா, இவ்வளோலாம் பூக்குமான்ற மாதிரி ஒரே பூக்கள் கூட்டங்க. காக்கா கூட்டம்னு சொல்லுவாங்க, ஆனால் எங்கள் வீட்டில் பூக்கள் கூட்டம் தாங்க அதிகமாக இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா இந்த பூக்கள் கூட்டம்? ரசிக்கலாமா? எல்லாருக்கும் என்னுடைய தோட்டத்தை பார்க்கும்போது மாடி தோட்டத்தில் பூக்கள் தோட்டம் மட்டும் இல்லைங்க, காய்கறி தோட்டமாக இருக்குது. காய்கறி தோட்டம் நாளைக்கு வருங்க வீடியோவில். இன்றைக்கி பறிக்க குழந்தைக்கு நேரம் இல்லாதனால பூக்களை மட்டும் பறிச்சுட்டு வந்துட்டான்னா சொன்னாங்க. சிகப்பு கலர் ஜிமிக்கி செம்பருத்தியும் நம்ம வந்து ஃபேண்டா கலர் ஜிமிக்கி செம்பருத்தியும் ஜோடி சேர்ந்துட்டாங்க இன்றைக்கி. எவ்வளோ பூக்கள் பாருங்கள், செம்பருத்தி பூக்களே எவ்வளோ பூக்கள். Thank you all.